Welcome to Sakthi farm YouTube channel. நாம் இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, க்ரோ பேக்கில் எப்படி செங்கீரை வளர்க்குறதுன்ட்டு. க்ரோ பேக் பேஸில் வந்து நாங்கள் காஞ்ச தலை போட்டிருக்கோம். அது வந்து இத்து உரமாக மாறிடும். நீங்கள் தேங்காய் நார் கூட போடலாம், தண்ணி நல்லா ட்ரைன் ஆகி வரும். அப்புறம் வந்து மண்புழு உரம், அப்புறம் வந்து தேங்காய் நார் இத்து போன குப்பை, அப்புறம் இயற்கை உரம் அஞ்சு கலந்த உரம் வாங்கியிருக்கோம். இது எல்லாம் மிக்ஸ் பண்ணிவிட்டு ஃபுல்லாக இது ரெண்டு ரெண்டு உரம் இருக்கனால ரெண்டையும் நல்லா கலந்து வச்சுட்டு நம்ம என்ன பண்ணிக்கலாம்னா, மண் வந்து திரும்ப ஃபில் பண்ண ஆரம்பிச்சிடலாம். மண் போட்டு மேக்ஸிமம் கல் இருந்ததுன்னா எடுத்துருங்க. கல்லை தனியாக நம்ம எடுத்து வச்சுக்கலாம். மண் போட்டு பரப்பி விட்டே இருந்தோம்னா அந்த கை விட்டு இது பண்ணோம்னா கல் மட்டும் தட்டுப்படும். அதை மட்டும் தனியாக தனியாக நம்ம எடுத்து வச்சிடலாம். இப்போ என்ன பண்ணலாம்னா, நம்ம உரத்தை போட்டு, அதாவது மேலே சும்மா ஒரு ரெண்டு மூணு சென்டிமீட்டருக்கு மட்டும் உரம் மாதிரி சும்மா உழ ஓட்டுற மாதிரி கையிலே கலந்துக்கலாம். நமக்கு செடியோட வேர் பகுதிக்கு மட்டும் உரம் இருந்தால் போதும், கீழே தேவையில்ல. அதனால் மண்ணோட நல்லா கலக்கிற மாதிரி கலந்து விட்டோம் அப்படின்னா நல்லா இதாகிக்கும். இது பார்த்திங்கன்னா செங்கீரை விதை. நம்ம உழவர் ஆனந்தில் வந்து செங்கீரை விதை வாங்கினோம். இந்த செங்கீரை விதை வந்து எடுத்துட்டு இந்த மாதிரி நாலு கோடு மாதிரி போட்டு அதில் போட்டிங்கன்னா நீங்கள் பாத்தியில் வச்ச மாதிரியே கீரை வரும். நீங்கள் ஃபுல்லாக விதைச்சி விட்டு இது பண்ணிங்கனாலும் எல்லா பக்கமும் வரும். நாங்கள் என்ன பண்ணுறோன்னா, ஃபஸ்ட் டைம் பண்ணுறோங்கிறனால இந்த மாதிரி கோடு மாதிரி போட்டு பாத்தி மாதிரி வர மாதிரி போட்டு அதில் வந்து விதையை தூவிட்டோம்னா ஸ்ட்ரெயிட்டாக லைன் பை லைனாக வரும் நமக்கு கீரை. விதையை போட்டுட்டு ரொம்ப ஹைட்டாக மண் போட்டோம்னா முளைச்சி வர முடியாது கீரைனால. ஸோ நாம் என்ன பண்ணலாம் அப்படின்னா, ஓரளவுக்கு மேலே கவர் ஆகிற மாதிரி மண்ணை தள்ளி விட்டோம்னா போதும். ஒன்று ரெண்டு கல் கூட நம்ம எடுத்துடலாம். தண்ணி வந்து ஊற்றுனீங்கன்னா விதையெல்லாம் தூர போன மாதிரி ஆயிரும். நீங்கள் தொளிச்சு விட்டுருங்க. இல்லை ஸ்ப்ரே பண்ணுற அந்த முடிவெட்டுற கடையில் ஸ்ப்ரே பண்ணுற ஸ்ப்ரேயர் இருக்கும்ல, அந்த மாதிரி இருக்க இது வாங்கினீங்கனாலும் நீங்கள் கன் வாங்கி ஃபிக்ஸ் பண்ணிட்டீங்கனாலும் ஸ்ப்ரே பண்ணிக்கலாம். ஈரம் மட்டும் காயாமல் பார்த்துக்கணும். ஒரு ஃபைவ் டேஸ் கழித்து நமக்கு கீரை முளைச்சி வந்துருச்சு. முளைப்பு திறனும் நல்லா இருக்குது. நம்ம ஆர்கானிக் ஃபார்மிங் பண்ணுறோம், இப்போ மாடி தோட்டம் வைக்கிறோம் அப்படின்னா இப்போ விதையும் வந்து மரபணு மாற்றப்படாத தான் வாங்கணும். அதனால தான் நம்ம உழவர் ஆனந்தில் வந்துட்டு நம்ம விதை வாங்கணும். ஹைப்ரிட் கிடையாது, நாட்டு செங்கீரை விதை தான் இது. ஈரம் காயாமல் நம்ம தண்ணி தெளிச்சு விட்டே இருந்தோம்னா போதும், கீரை வந்துடும். அந்த இடத்த பார்த்திங்கன்னா நம்ம வந்து தண்ணி வேகமாக ஊற்றும் போது வேர் நகர்ந்து வந்துருச்சு. மீதி இடத்துலலாம் கீரை நல்லா இருக்குது. Thanks for வாட்சிங். நம்ம சேனல் யாராச்சும் புதுசாக வந்தீங்கன்னா நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.